Hello guys, welcome back to Hangover Stories. எல்லாரும் தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் உள்ளார வந்திருப்பீங்க. ஸோ ஃபுல்லா வந்து நம்ம அதை பத்தி தான் பேச போறோம். மிஸ்டர் sengottaiyan tvkல வந்து ஒரு உறுப்பினரா வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு.
நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதியன்று பனையூரில் உள்ள தவெக தலைமை அலுவலகத்தில் கட்சியின் தலைவர் vijay முன்னிலையில் sengottaiyan முறைப்படி தவெகவில் இணைந்தார்.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா sengottaiyan பத்தி உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட வந்து அதிமுகல வந்து ஒரு ஐம்பது வருட காலமா வந்து எம்ஜிஆர் காலத்துலேருந்து ஜெயலலிதா அப்புறம் இப்போ ஆட்சியை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க வரைக்கும் வந்து அவர் கட்சியில வந்து ஒரு முக்கியமான பொறுப்புலலாம் நிறையா பொறுப்புல வந்து இருந்திருக்காரு. ஸோ அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதி வந்து திடீர்னு tvkல வந்து ஜாயின் பண்ணதுதான் வந்து இப்போ தமிழ்நாட்டுல வந்து பரபரப்பா பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஒன் பை ஒன்னா பார்ப்போம். அதிமுக ஐம்பது வருட காலம் வந்து பயணிச்சு வந்த ஒரு இடத்துல திடீர்னு அவர் வந்து கட்சியிலேருந்து வந்து ஒரு அடிப்படை நிர்வாகி பதவியிலேருந்தே அவர் வந்து தூக்குறாங்க. தூக்குன அடுத்த ஒன் மந்த் வந்து பாத்தீங்கன்னா இப்போ நேத்து, அதாவது வந்து
கடந்த இருபத்தாறாம் தேதி sengottaiyan தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்த கையோடு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் vijayயை நேரில் சந்தித்தார்.
நவம்பர் இருபத்தி ஏழு அதிகாலை வந்து பாத்தீங்கன்னா tvkயோட கட்சி ஆபீஸ்ல போயிட்டு முறைப்படி வந்து tvkல வந்து அவர் கட்சி நிர்வாகியா வந்து ஜாயின் பண்றாரு.
முறைப்படி தவெகவில் இணைந்தார். Sengottaiyanஐ வரவேற்ற vijay அவருக்கு சால்வை மற்றும் கட்சி துண்டை அணிவித்து உறுப்பினர் அட்டையை வழங்கினார்.
ஸோ இது வரைக்கும் வந்து நடந்து நடந்த விஷயம். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னா சொல்றேன். ஸோ அவருக்கு வந்து இப்ப எல்லாருக்கும் மைண்ட்ல வர்றது என்ன, இவ்வளவு பெரிய மனிதர் வந்து ஆரம்ப நிலையில இருக்கிற ஒரு கட்சியில வந்து ஜாயின் பண்றாரு அப்படின்னா என்னவா இருக்கும் அப்படின்னா ஒண்ணுமே இல்லை. இப்போ வந்து போன மாதம் வந்து அவர் அதிமுகங்கிற ஒரு பெரிய கட்சியிலேருந்து வந்து அவர் தூ நீக்கப்படுறாரு. ஸோ அவர் வந்து எடுத்தோன்னே என்ன பண்ண முடியாது, போய் dmkல சேர முடியாது. ஏன்னா ஐம்பது வருட காலம் வந்து அவருக்கு எதிர்கட்சி அப்படிங்கிறதே ஒன்று வந்து திமுக தான். ஸோ அப்போ அந்த கட்சியில இருந்து அவரால் ஜாயின் பண்ண முடியாது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி பிஜேபி வந்து ஆல்ரெடி வந்து admkயோட அலையன்ஸ்ல தான் இருக்காங்க. ஸோ கூட்டணி இருக்கிறப்ப அவங்க அதுலயும் போய் சேர முடியாது. ஸோ இவ்வளவு பெரிய கட்சியில இருக்கிறவர் வந்து அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஒரே அவர் சொன்ன ஸ்டேட்மெண்டே நான் அந்த இடத்துல சொல்றேன். ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து எம்ஜிஆர் வந்து அரசியலுக்கு வந்தப்ப, அப்ப கலைஞர் காலத்துல, கலைஞர் அரசியல் இருந்த காலத்துல எம்ஜிஆர் வந்து அரசியலுக்கு வராரு. ஸோ அந்த டைம் நைன்டீன் செவன்டிஸ் அந்த டைம்ல. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா வந்து இப்போ தல vijay வந்து சொல்ற மாதிரியே வந்து அப்பயும் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவருக்கு கூறுற கூட்டம் வந்து அரசியலுக்காக கூறுற கூட்டம் இல்லை, இது எல்லாமே ஓட்டா மாறாது அப்படின்னு சொன்ன சொன்ன அதே ஸ்டேட்மெண்ட்டை தான் இப்ப vijayக்கு வந்து சொல்றாங்க. பட் ஆனா vijay வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து கண்டிப்பா சிஎம் ஆவாரு அப்படி.
உங்களை பொறுத்தவரையிலும் உங்களுடைய thalapathy தான் தமிழ்நாட்டை ஆளப்போகிறார்.
ஸோ அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து அவருக்கு என்ன பதவி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வந்து எனக்கே ஒரு எதிர்பார்ப்பா இருந்தது. ஏன்னா அவ்வளவு பெரிய மனுஷன், ஐம்பது வருஷம் அரசியல் இருந்திருக்காரு, ஆஹ் ஒரு ஜாம்பவான்னே சொல்லலாம். கரெக்டான ஒரு பதவி கொடுத்திருக்காருங்கிறது தான் என்னோட பதில். என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா கழகத்தோட கட்சி நிர்வாக ஒருங்கிணைப்பு பொறுப்பை வந்து அவங்க அவருக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இது வந்து ஒரு முக்கியமான பொறுப்புனே சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மீட்டிங் எல்லாமே முடிஞ்சு அவர் வந்து கட்சி ஆபீஸை விட்டு வெளியில வராரு. ஸோ வெளியில வரப்ப பாத்தீங்கன்னா அந்த இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா vijay வந்து கார் வரைக்கும் அவர் வந்து வழி அனுப்பி வந்து போவாரு. அவர் முன்னாடி வருவாரு, பின்னாடி sengottaiyan வருவாரு. அந்த சீன்லாம் வந்து பாக்குறப்ப வந்து உண்மையிலே சூப்பரா இருந்தது. ஏன்னா வந்து அவ்வளவு பெரிய ஒரு அரசியல்வாதிக்கு வந்து ஒரு அரசியல்ல இரு இறங்குறோம் அப்படின்னா மொதல் பண்ண வேண்டிய விஷயமே என்னன்னா மூத்த அரசியல்வாதிகளுக்கு வந்து நம்ம மரியாதை கொடுக்கணும். சோ அந்த இடத்துல இருந்து vijay வந்து நடந்துகிட்ட ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்பவே வந்து ஆச்சரியமா
vijayக்கு அரசியல் அனுபவம் வாய்ந்த ஒரு மூத்த நிர்வாகியாக sengottaiyan செயல்படுவார் என தவெகவினர் தெரிவித்து வருகிறார்கள்.
இருந்தது. சோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அங்கேருந்து அவர் வந்து கிளம்புறாரு. கிளம்புனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் சென்னை ஏர்போர்ட்ல இருந்து கோயம்புத்தூர் ஏர்போர்ட் வராரு. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பட் அவர் வராருங்கிற விஷயம் தெரிஞ்சு தவெக தொண்டர்கள் மற்றும் அவரோட தொண்டர்கள் வந்து கோயம்புத்தூர் ஏர்போர்ட் வந்து சூழ்றாங்க. அவருக்கு ஒரு செம்மையான ஒரு வரவேற்பை கொடுக்குறாங்க. ஏன்னா வந்து தவெக பக்கத்துல இருந்து பாக்குறப்ப இது ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு வளர்ச்சின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து sengottaiyan மாதிரி ஒரு ஆள்லாம் வந்து தான் கட்சியில வந்து சேர்றதுங்கிறது வந்து ஒரு நினைக்க முடியாத ஒரு விஷயம் தான். ஸோ அதுக்கப்புறம் அந்த சீன் அப்படியே முடியுது. அவர் வந்து ஈரோட்டுக்கு வராரு. ஈரோட்டுக்கு வர்றப்ப வந்து டைம் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து ஈவினிங் நைட் ஆயிடுது. ஸோ வந்ததுக்கு அப்புறம் அங்கேயும் பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு செம்ம உற்சாக வரவேற்பு. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து மக்கள் முன்னாடி நின்று பேசுறாரு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பெரிய கூட்டமே அங்க சுத்தி அவர் நின்றுட்டு இருக்கு. அவர் வந்து அந்த இடத்துல அவர் என்ன பேசினாருங்கிறது அங்க எக்ஸ் எக்ஸ்க்ளூசிவான ஒரு விஷயங்கள். ஸோ அவரு சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா வந்து முக்கியமான விஷயம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து கண்டிப்பா வந்து vijay தான் வந்து அடுத்த சிஎம் அப்படிங்கறது வந்து அவர் உறுதியா சொன்னாரு.
உங்களை பொறுத்தவரையிலும் உங்களுடைய thalapathy தான் தமிழ்நாட்டை ஆளப்போகிறார்.
அதே மாதிரி வந்து ஆஹ் நான் வந்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த அந்த எம்ஜிஆரோட வழியில வந்து vijay வராரு. ஸோ அதனாலதான் நான் வந்து vijayக்கு வந்து நான் ஆதரவு ஆதரவு வந்து தெரிவிக்கிறேன். ஸோ வந்து அடுத்த எம்ஜிஆர் வந்து எம்ஜிஆர் எந்த அளவு எம்ஜிஆர் வந்து எப்படி வந்து பேசினாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு vijay பேசிட்டு இருக்காங்க. ஆனா அன்னைக்கு எப்படி எம்ஜிஆர் வந்து அவர் பிரம்மாண்ட வெற்றியை பெற்றாரோ அதே மாதிரி இந்த டைம் வந்து vijay வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து சிஎம் சீட்ல வந்து உட்காருவாரு அப்படின்னு சொன்னாரு.
அவர் எவ்வழியில் சென்றாரோ அவ்வழியில் இவர் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். பயணம் வெற்றி. இந்த இயக்கத்தை துவங்குகிற போது, புரட்சித் தலைவர் துவங்குகிற போது எல்லோரும் சொன்னார்கள்.
ஸோ அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் இங்கதான் அவர் சொன்னதுலேயே வந்து ஒரு ஆஹ் அடுத்து ஷாக்கிங்கான ஒரு விஷயம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் டிசம்பர் பதினஞ்சுக்குள்ள தாவேக்கால வந்து தாவேக்கால வந்து இன்னும் ஆஹ் மூத்த நிர்வாகிகள் வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு, சேர்றதுக்கான பேச்சுவார்த்தை வந்து நடந்துகிட்டு இருக்கு. அது டிசம்பர் பதினஞ்சுக்குள்ள கண்டிப்பா தெரியும். அதை சிம்பிளா சொல்லணும்னா வந்து அதிமுகல இருந்து கழக அதிமுக கழகத்திலிருந்து நீக்கப்பட்ட மூத்த தலைவர்கள் வந்து டிசம்பர் பதினஞ்சுக்குள்ள தாவேக்கால வந்து இணையலாம் அப்படிங்கறத வந்து நான் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு, கூடிய சீக்கிரம் அது வெளியே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரிலாம் நடந்துச்சுன்னா வந்து சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்ல. தாவேக்கால வந்து ஒரு அரசியல் பண்ணணும் அப்படிங்கிற வந்து ஒரு ஒரு வெறி இருக்கு, ஒரு தூண்டுதல் இருக்கு, ஒரு ஆர்வம் இருக்கு, ஒரு போராட்டம் இருக்கு, எல்லாமே இருக்கு. பட் அதை கரெக்டா வழிநடத்தி போறதுக்கான ஒரு அரசியல் யுக்தி, அரசியல் சக்திங்கிற ஒரு ஒரு விஷயம் இல்ல. ஸோ அந்த இடத்துல sengottaiyan வந்து இணைஞ்சது வந்து ஒரு தாவேக்காக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம் தான் சொல்லணும். ஸோ இதுதான் எக்ஸ்க்ளூசிவா அவர் கட்சியில சேர்ந்ததுல இருந்து இப்போ வந்து அவர் மக்கள் முன்னாடி வரைக்கும் என்னென்ன பேசியிருக்காரு அப்படிங்கறத தான் வந்து நான் அந்த வீடியோல சொல்லியிருக்கேன். ஸோ இந்த தலைவர்கள் வந்து சேர போறாங்க. அரசியல் களம் வந்து இன்னும் எப்படிலாம் மாறப்போகுது, கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதங்கள் இருக்கு. சார் ஆறு ஏழு மாதங்கள் கூட எல்லாம் இல்ல, இன்னொரு மூன்று நாலு மாதங்கள் இருக்கு. ஸோ அதுக்குள்ள இந்த அரசியல் களம் எப்படிலாம் மாறப்போகுது அப்படிங்கிறது தெரியல. திமுகவோட நிலை என்ன, அதிமுகவோட நிலை என்ன, அடுத்து ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் எப்படி எப்படி மூவ் பண்ண போறாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. பட் ஆனா இன்னைக்கு எக்ஸ்க்ளூசிவா போயிட்டு இருக்கிற விஷயம் வந்து திரு sengottaiyan வந்து தாவேக்கால இணைஞ்சதுதான். ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோல பேசணும்னு நினைச்சேன். நான் வந்து பேசிட்டேன். ஆஹ் இது இதை விட இது இன்னும் அடுத்தடுத்து என்ன நடக்குது, எக்ஸ்க்ளூசிவா நடக்குது அப்படிங்கறது அப்டேட் வேணும் அப்படின்னா வந்து கண்டிப்பா வந்து கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இன்னொரு நல்ல வீடியோல பார்க்கலாம். Okay guys, bye.